Annai Teresa real estate உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இரக்கத்தான் பிறந்தோம், இரக்கத்தோடு இருப்போம், இருக்கும் வரை பிறருக்கு உதவியாய் இருப்போம். இவன் சார்லஸ்.
தமிழ் பேசும் அனைத்து உள்ளங்களுக்கு பணிவான வணக்கங்கள். தமிழ் வாழ்க, தமிழ்நாடு வாழ்க, தமிழ்நாட்டு மக்கள் வாழ்க. நாங்கள் தமிழகத்தில் வாழ்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைக்கு வந்திருக்கின்ற இடம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் சைட் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பத்தி ரெண்டு சென்ட்டுங்க. முப்பத்தி ரெண்டு சென்ட்டு ட்ரை லேண்டு. இது ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு நல்ல ஒரு தரமான சைட்டுங்க. நம்ம சைட்டை ஒட்டி ஃபார்ம் ஹவுஸ் தான் பண்ணியிருக்கிறாங்க. அருமையான சைட்டு. இந்த சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் நமக்கு ஐம்பது அடி வருதுங்க. இது ஒரு புஞ்சை ட்ரை லேண்டுங்க. இது இங்கே பாருங்கள், இந்த சைட்டுடைய ஃப்ரண்டேஜ் ஐம்பது அடி வருது. நீளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நானூறு அடி வருதுங்க. ஒரு அருமையான சைட்டு, புஞ்சை இடம். ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறவங்களுக்கு தரமான சைட்டு. நம்ம உத்திரமேரூர்லேருந்து சைட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பத்து கிலோமீட்டர் வரும். நம்ம சென்னை கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு எண்பது கிலோமீட்டர் வருங்க. ஒரு அருமையான சைட்டு, புஞ்சை இடம், மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு நல்ல தரமான சைட்டுங்க. இடம் பாருங்கள், ஸ்கொயராக தான் இருக்குது. ஐம்பது அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குது. நீளம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நானூறு அடி வருதுங்க. கொஞ்சம் ரெட் சாயில் மண்ணுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கிறதுக்கு தரமான சைட்டு இது. மொத்தம் முப்பத்தி ரெண்டு சென்ட்டுங்க இது. செங்கல்பட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நாற்பது கிலோமீட்டர் வரும். காஞ்சிபுரம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாற்பது கிலோமீட்டர் வருங்க. அருமையான சைட்டுங்க. உத்திரமேரூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நமக்கு ஒரு பத்து கிலோமீட்டர் வரும். கமலாமுண்டி ஊராட்சியில் சைட்டு அமைஞ்சு அமைஞ்சிருக்குதுங்க. கமலாமுண்டி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து நமக்கு உட்புறமாக ஒரு ஒரு கிலோமீட்ரு தார் சாலையில் தான் இந்த சைட் வந்து அமைஞ்சிருக்குது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் வைக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அருமையான சைட்டு, மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சென்டின் விலை நாற்பத்தி ஐந்தாயிரம் சொல்கிறாங்க. ஒரு சென்டின் விலை வந்து நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபாங்க இது. இது ஒரு அருமையான சைட்டு, முப்பத்தி ரெண்டு சென்ட்டுங்க. டாக்குமெண்ட்டு தெளிவாக இருக்குது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். நம்ம வியாபாரம்லாம் நேர்முக வியாபாரங்க. இது முப்பத்தி ரெண்டு சென்ட்டில் அமைஞ்சிருக்குதுங்க. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் தாலுக்காவில் ஒரு அருமையான சைட்டுங்க. ஒரு சென்டின் விலை நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனராண்ட பேசிக்கலாங்க. இது ஒரு அருமையான சைட்டு, ஊரை ஒட்டி தான் சைட்டு இருக்குது. நம்ம கமலாமுண்டி மெயின் ரோட்லேருந்து நமக்கு ரெண்டு கிலோமீட்ரு உட்புறமாக தான் சைட்டு இருக்குது. அருமையான சைட்டுங்க இது. உங்களிடம் வந்து இடங்கள் வந்து விற்பனைக்கு இருந்தால் நேரடியாக எங்களை அணுகுங்கள். உங்களுக்கு நேர்மையான முறையில் நாங்கள் விற்று தரோங்க. இடம் பாருங்கள், பவுண்ட்ரி காட்டுறேன். ஒரே ஸ்கொயராக தான் வருது, பெண்டு கிண்டு கிடையாதுங்க. ஐம்பது அடி ஃப்ரண்டேஜில் அமைஞ்சிருக்குது. ரெட் சாயில் மண், புஞ்சை, முப்பத்தி ரெண்டு சென்ட்டுங்க. ஒரு சென்டின் விலை நாற்பத்தஞ்சாயிரம் ரூபாங்க. இது பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது.
எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். இடம் பிடிச்சிருந்தா ஓனர்கிட்ட பேசிக்கலாங்க. உத்திரமேரூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பத்து கிலோமீட்ரு எல்லை எண்டத்தூர் ரோடு வழியாக தான் நம்ம சைட்டுக்கு வந்து ரீச் ஆக முடியும். கமலாம்பட்டி ஊராட்சியிலேருந்து நமக்கு உட்புறமாக தான் இந்த ரெண்டு கிலோமீட்டரில் சைட் வந்து அமைஞ்சிருக்குது. முப்பத்தி ரெண்டு சென்ட்டு, ஒரு சென்டின் விலை நாற்பத்தஞ்சாயிரங்க. இடம் வந்து பாருங்கள், ஸ்கொயராக தான் இருக்குது, பெண்டு கிண்டு கிடையாது. எனக்கு கால் பண்ணுங்கள், இடம் கூட்டின்னு வந்து காமிக்கிறேன். நம்ம வியாபாரம் நேர்முக வியாபாரங்க. வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வாழ்க தமிழ்நாடு. நன்றி, வணக்கம்.